மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் காரணமாக உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். ஜோதிடத்தில் ஒருவருக்கு வீரம், தைரியம், சக்தி, ஆற்றலை தரக்கூடியவர் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் யாரை ஆசீர்வதிக்கிறாரோ அவர் தனது ஆற்றலை சரியான வகையில் பயன்படுத்தி முன்னேற்றம் அடைவார். தற்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் செவ்வாய் பகவான் பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி அன்று காலை 5:17 மணிக்கு மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் காரணமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் வாங்குவீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அதே நேரத்தில் குரு பகவானின் சாரம் பெற்றிருப்பதால் எல்லா காரியங்களும் அனுகூலமாக முடியும். முக்கிய நபர்களின் சந்திப்பும் அவர்களால் உதவியும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உங்கள் செல்வாக்கின் மூலம் அனைத்து காரியங்களையும் சாதித்துக் கொள்வீர்கள். இந்த நேரத்தில் உடல் ஆரோக்கியம் பெறும், மனதில் தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கையும் உண்டாகும். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் எதிர்பாராத திருப்பங்களை செவ்வாய் பகவான் உங்களுக்கு வழங்குவார். தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்ற வாய்ப்புகள் எதிரில் வந்து தோன்றும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவானின் அருளால் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை உண்டாகும். பிரிந்து சென்ற குடும்ப உறுப்பினர்கள் மீண்டும் வந்து சேருவதற்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் தருவார். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். உறவினர்கள் மத்தியில் உங்களுடைய மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மாசி மாதம் 9ஆம் தேதிக்கு பிறகு நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மை தருவதாக அமையும். எந்த ஒரு காரியத்திலும் இந்த காலகட்டத்தில் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல பயணங்கள் செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். வாகனத்தில் செல்லும் பொழுது பொறுமையை கடைபிடிப்பது இந்த காலகட்டத்தில் மிகவும் அவசியம். உங்கள் ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் புதிய நபர்களின் அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். மனதில் நினைத்த காரியத்தை சிறப்பான முறையில் செய்து முடிக்க முடியும். குடும்ப விவகாரங்களில் கவனத்துடன் இருப்பது ரொம்ப அவசியம்.
மனதில் ஏதேனும் டென்ஷன் உண்டாகலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவானால் கிடைக்கும். பிரிந்து சென்ற உறவினர்கள் உங்களை நாடி வருவார்கள். உடன் பிறந்தவர்களிடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். குடும்பத்தில் ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கும். தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் பெரியோர்களின் ஆலோசனைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவியாக இருக்கும். குடும்பத்தில் தங்களின் மதிப்பு மரியாதை தானாகவே உயரும். தற்போது நடைபெறும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருப்பதால் சொந்த வீடு அமையும் பாக்கியமும் கிடைக்கும். உத்தியோகம் தொடர்பாக வெளிநாடு சென்று வரும் பாக்கியமும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் விரிவாக்கம் தொடர்பான எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரும். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானதாக அமையப் போகிறது. தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் உங்கள் வேலைகளை எல்லாம் லாபமாக்குவார். வரவேண்டிய பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். புதிய இடம், வாகனம், தொழில் என்று உங்கள் கனவு அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நனவாகும். இதுவரை விலகி சென்ற உறவினர்கள் உங்களை தேடி வருவார். அரசு வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் முடிவிற்கு வரும். எத்தகைய முயற்சிகள் மேற்கொண்டும் முடியாமல் இருந்த வேலைகளும் செவ்வாய் பகவானின் அருளால் இனி முடிவிற்கு வரும். நினைத்த செயல் நடக்கும். தடைப்பட்ட வேலைகளில் மீண்டும் ஈடுபட்டு லாபம் காண்பீர்கள். இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைவதால் குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக விலகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு புதிய தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியாகும். செவ்வாய் பகவானின் சஞ்சாரத்தால் உங்களுக்கு வருமானமும் பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயரும். உடலில் இருந்த சங்கடங்கள் ஒவ்வொன்றாக விலகும். போட்டியாளர்கள் பலம் இழந்து பின்வாங்கி செல்வார்கள். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த வேலை செவ்வாய் பகவானின் அருளால் கிடைக்கும். விவசாயிகள் நிலை உயரும். ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் முன்னேற்றம் அடைவார்கள். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாசி மாதம் 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு முன்னேற்றமானதாக அமையப் போகிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். முடங்கி கிடந்த தொழிலை மீண்டும் தொடங்குவீர்கள். உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் மண்ணை தொட்டாலும் இந்த நேரத்தில் பொன்னாகும். வருமானம் பல வழிகளிலும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். போட்டியாளர்களால் ஏற்பட்ட நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் விலகப் போகிறது. ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அரசு வழி முயற்சி ஆதாயம் தருவதாக அமையும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். மறைந்து கிடந்த புகழ் வெளிப்படும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவி கிடைக்கும். புதிய சொத்து சேரும். நினைத்த வேலைகளை இந்த காலகட்டத்தில் நடத்தி முடிப்பீர்கள். வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பால் குடும்பத்தின் நிலை பல மடங்கு உயரப்போகிறது. பொன் பொருள் சேரும்.
இழுபறியாக இருந்த வழக்கு வெற்றியாகும். சொத்து பிரச்சனை இந்த காலகட்டத்தில் முடிவிற்கு வரும். ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நிலை பல மடங்கு உயரப்போகிறது. விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். கார்த்திகை 1ஆம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு மாசி மாதம் 9ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் யோகமானதாக இருக்கப் போகிறது. நினைத்த வேலைகளை நினைத்தபடி இந்த காலகட்டத்தில் நடத்துவீர்கள். தைரிய வீரியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைவதால் அரசு வழி வேலைகளில் லாபம் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். வெளிநாட்டிற்காக செல்வதற்காக மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். புதிய தொழில் தொடங்குவதற்காக எடுத்துக்கொண்ட வேலை முடியும். செய்து வரும் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீர்கள். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். பண வரவு பல மடங்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அரசு வேலையில் இருப்பவர்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். அவர்கள் மூலமாக எதிர்பார்த்த இடமாற்றமும் பதவி உயர்வும் கிடைக்கும். இந்த நேரத்தில் உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் ஒவ்வொன்றாக விலகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். உறவினர்களால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகப் போகிறது. இழுபறியாக இருந்த வழக்குகள் முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். கலைஞர்களுக்கு வியாபாரிகளுக்கும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். உழைப்பாளர்களுக்கு வருவாய் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.